வந்து ரஜினி சார் ரெஸ்பெக்ட் பண்றதுல அவரை விட பீட் பண்ண யாருமே இல்லைங்க.
நடிகை ரேகா அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்ததனுடைய ஒரு பகுதி அதுதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. என்ன சொல்லியிருக்காங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது நல்ல பழக்க வழக்கங்கள் அப்படின்னாலே ரஜினி சார் தான். மற்றவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறதில்ல, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல ரஜினி சாருக்கு ஈடு இணை யாருமே கிடையாது அப்படிங்கிறத தான் ரேகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரேகா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களோட பல படங்களில் நடித்தவங்களாம் கிடையாது. அண்ணாமலை படத்தில் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட தமிழில். அதுலேயே வந்து ரஜினிகாந்த் அவர்களை பற்றி அவ்வளோ நல்லா புரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக ரேகா அவர்கள் இருக்காங்கங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இதே ரேகா அவர்கள் வந்து கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசும்போது என்னெல்லாம் சொல்லியிருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். புன்னகை மன்னன் திரைப்படத்தில் ரொம்ப கட்டாயப்படுத்தி அந்த முத்த காட்சியில் வந்து நடிக்க வச்சார் கமல் சார் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லியிருந்திருக்காங்க. நிறைய விமர்சனங்களும் வந்து வச்சுருக்காங்க மறைமுகமாக கமல்ஹாசன் அவர்கள் மேலே. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேரை சொன்ன உடனே பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நல்ல குவாலிட்டிஸ் அப்படின்னா அது ரஜினி சார் தான். ஒரு டீ எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு நபர் வந்தால் கூட எந்திரிச்சு நின்று அந்த டீயை வந்து வாங்குவார். அந்த ஒரு ரெஸ்பெக்ட் வந்து எல்லார்ட்டையும் இருக்காது. சில பேரெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டா கூட, கொஞ்சம் ஜெயிச்சிட்டா கூட அந்த ஒரு ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்துடுது இல்லை. ஆனால் அந்த ஆட்டிடியூட் கொஞ்சம் கூட ரஜினி சார்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவும் நெகிழ்ந்து ரேகா அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இளம் தலைமுறை சூப்பர் ஸ்டார்டேருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல தன்மைகள், நல்ல குணங்கள் அப்படிங்கிறது எவ்வளவோ இருக்குது அப்படிங்கிறது ரேகா அவர்கள் மாதிரியான ஒவ்வொரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் சொல்லும்போதும் நமக்கு நல்லாவே புரியுது. நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கிறோம் சூப்பர் ஸ்டாரை பற்றி. ஆனால் இப்போது வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஃபேமஸ், ஒன்றும் கிடையாது, இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் போட்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாலே அவர்கள் காட்டக்கூடிய ஆட்டிடியூட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டி, தன்மை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிச்சயமாக சான்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லணும் யார்ட்டையுமே. அதை ரேகா அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லும்போது நம்ம நல்லாவே வந்து புரிஞ்சுக்க முடியுது. அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த படங்கள் இப்போ வரிசை கட்டி இருக்குது. இப்போ ஜெயிலர் வந்து அவ்வளோ சக்கம் போட்டு போட்டுச்சு. சமீபத்தில் லால் சலாமில் சூப்பரான தேர் திருவிழா சாங் வெளிவந்துருந்துச்சு. அதுமாரி அடுத்த தலைவர் 170, 171, தலைவர் 170 வேட்டைன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அடுத்தடுத்த படங்களையும் நம்ம கொண்டாடுறோம் சூப்பர் ஸ்டாருடைய படங்களை. அவ்வப்பொழுது இது மாதிரி கலைஞர்கள் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொல்கிறது இதை கேட்டு நம்ம நாலு விஷயங்கள் வந்து கற்றுக்கவும் செய்கிறோம். இப்படி படமாகவும் இருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள், ஒரு பாடமாகவும் இருக்காங்கங்கிறது தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கக்கூடியது. நீங்கள் ரேகா அவர்கள் சொல்லியிருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.